வாரிசுப்பா அப்பா வாங்க.
மெடிக்கல் டீம் பெரவாடிக்கு பின்னால. மெடிக்கல் டீம் பெரவாடிக்கு பின்னால.
மாடை நிப்பாட்டு.
கொஞ்சம் வேகமா மாடை அழுத்து விட சொல்லுப்பா. எப்பா மாடை பின்னுக்க எங்க
எப்பா இங்க வாங்கப்பா.
ஏ பின்னுக்க வாடி வாசல்ல ஏதோ மாடு.
போயிட்டாரா? சைடுல ஒரு ஓரமா கூட்டு போங்க.
எப்பா வேகமா அனுப்ப சொல்லுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஏய் மாடை அவுத்து விடுறது மேல வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு பாரு.
அடுத்த மாடு
மாடை அவுத்து விடுறவரு கொஞ்சம் வேகமா அவுத்து விட சொல்லு.
வெளியே போங்கப்பா.
ஆ
பா வேகமா வெளியே போங்க.
சரி, அதனால என்ன மாடை அவுத்து விட சொல்லுப்பா.
அடுத்த மாடு எந்த ஊர் மாடு?
அடுத்த மாடு
டோக்கன் கொடுங்க. எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு இது?
முடுவார்வெட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி மாடு.
முடுவார்பட்டி. ஒரு தங்க நாணயம்.
முடுவார்வெட்டி மாட்டு வியாபாரி சங்கிலி கருப்பன்.
மாண்புமிகு உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
கருடன் மாடு, கருடன் மாடு.
என்ன வேணும் உனக்கு? 5 நிமிஷம் ஓமாடா சொல்லிடுவோம்.
வலச கார்த்திக் ராயர் மாடு பாது.
அவர் மாட்டுக்கு அனுப்பிடுவோம்.
வலச கார்த்திக் ராயர் மாடு. மாடு ஆகா ஆகா சைக்கிள் பா.
அண்ணே சூரி மாட்டுக்கு சூரி போன்னு சொல்லிடுவோம்.
ஆகா, அருமையான மாடு, அருமையான மாடு.
சைக்கிள்.
அதெல்லாம் வாங்கிட்டு போறது.
அண்ணாமலையார் வழங்கக்கூடிய ஒரு பிஜேபி
எங்கனக்குள்ள வருது மாடு?
வலச கார்த்தி மாடு விளையாண்டுகிட்டு இருக்கிறது.
மதுரை ராம்நகர் மாவட்ட தலைவர் சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா.
வலச கார்த்தி மாடு விளையாண்டுகிட்டு இருக்கிறது. வலச கார்த்தி மாடு சரியான மாடியா.
சுசீந்திரன் வழங்கக்கூடிய 1000 ரூபா ஒரு சைக்கிள்.
ஆகா, வலச கார்த்தி மாடு அருமையான மாடியா.
சுசீந்திரன்
அருமை. ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா, பிடிச்சு பாரியா.
பிஜே மாவட்ட தலைவர். பிடிச்சு
ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளியா, ஒரு ஆளியா.
டேய் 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 மாடு பிடி மாடுற.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடிபட்டதுப்பா.
மாட்டை விடுப்பா தம்பி,
மாடு பிடிபட்டது.
டேய் மாட்டை விடுறா. மாடு மாட்டிக்கிருச்சா?
மாட்டை விடு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
மாட்டை விடு, மாட்டை விடு.
மாடு மாட்டிக்கிருச்சா? எப்படி வரப்போன்னு தெரியல.
எதுக்குள்ள போயிடுச்சு?
எப்பா மாடை விடுங்கப்பா. மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி.
ஐயா ஐயா போச்சு.
மாடு உள்ள வந்துருச்சு, வெளியே விரட்டு விடுங்க.
ஏப்பா இந்த கவரை போட்டு இழுப்பா.
அப்பா அந்த மாட்டுக்கு மாடு பிடிச்சவர் யாரியா?
இந்த மாட்டுக்காரர்களுக்கு இதே வேலையா போச்சுப்பா.
தங்க காசு கொடுப்பா.
கயிறை போட்டு கயிறை போட்டு இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய வேலையா இருக்கு.
ரகு
மாடுபிடி வீரருக்கு ஒரு தங்க காசு.
நல்ல மாடெல்லாம் கொண்டு வந்து கயிறை போட்டு இழுக்கிறீங்க பாரு.
மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு. மதுரை மாவட்ட மாநில சிறப்பு தலைவர் சுசீந்திரன் அவர்கள் 1000 ரூபாய்
வாங்கிக்க வாங்கிக்கப்பா.
சிறப்பு பரிசு.
வந்துடும். எப்பா அந்த 7 மாடு தான் இருக்காப்பா, கொஞ்சம் வேகமா அனுப்பிவிடுப்பா.
ஏ மாடு, அடுத்த மாடு. இந்த டோக்கன்.
ஏய் இந்த 7 ரகு வேலை வெளியே 7 மாடு இருக்கா, வேகமா அனுப்பிவிட சொல்லுப்பா.
வேகமா வர சொல்லுப்பா, வேகமா வர சொல்லுங்க.
ஏய் என்னப்பா டோக்கன் என்னாச்சு?
1000 ரூபாய்
இதுக்கு மேல சொன்னா டிவியில வர நீ.
மாடு அவுத்துடியா.
ரூபா கவர் வாங்கிக்கோங்க. சிறப்பு பரிசு சுசீந்திரன் வழங்கக்கூடிய சிறப்பு பரிசு.
சங்கையா கோயில் களை விழா. சங்கையா கோயில் கலையா? சரியான மாடியா.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது. சங்கையா கோயில் களை வெற்றி பெற்றது.
மாடு என்ன சைக்கிளா? சைக்கிள் ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக சைக்கிள் உங்களுக்கு. போயிட்டு வாங்க. Cycle cycle.
இல்லாம ஏன் கொடுத்தா?
அடுத்த மாடு வீர பெண்மணி
இதெல்லாம் ஓவரா.
அவரு சைக்கிள் கொடுத்தாச்சு. இப்ப இந்த மாடு இந்தூர் மாடு.
ஏய் லிஸ்ட் எங்கப்பா?
அலங்காநல்லூர் மண் இருக்கு. ஒரு வீர பெண்மணியுடைய காலை வந்திருக்கு. அந்த காலை எந்தூர் காலை?
டோக்கனை கொண்டாப்பா.
டோக்கன் வாங்க. டோக்கன் பா, எந்த ஊர் மாடுப்பா?
ஏ மாடு எந்த ஊர் மாடு?
எந்த
மாடு எந்த ஊர் மாடுயா?
பா, அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்கணும்.
டோக்கன் கொடுத்தானே. ஏப்பா மாட்டுக்காரர் டோக்கனை கொடுக்க வேணாமாப்பா? எந்த அந்த பொம்பளை பிள்ளை வந்து இங்க பாரு நின்று இருக்கு.
டோக்கன் கொடுங்கப்பா.
ஏய் இந்த மாடு எந்த ஊர் மாடு? டோக்கனை கேட்டு சொல்லு. அந்த மாட்டுக்காரர் யாரு? ஏய் மாட்டுக்காரர் உங்க ஊரு மாடு எதுப்பா?
அந்த பொண்ணு, அந்த பொண்ணு
ஏய் இந்த மாடு எந்த ஊர் மாடுப்பா? ஏ வீரமங்கைய சகோதரி வீரமங்கை எந்த ஊர் மாடுப்பா?
அப்பா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாடுப்பா. அந்த மாடு காளையார் கோயில்ல இருந்து ஒரு பெண்மணி
காளையார் கோயில்
அருமையான மாடுப்பா.
இந்த மாட்டை கொண்டு வந்திருக்காங்க.
மாடு தான் பிடி.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் மாடு, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
வந்து மாடு
டோக்கனை கொடுக்காம பாரு.
மாடு புடி மாடுப்பா. மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா. அந்த
சரி சரி, மாட்டுக்காரர் அப்படியே போப்பா,
இந்தப்பா இந்தப்பா காசு கொடுப்பா,
அப்படியே போங்க போங்க.
காசை கொடுப்பா.
அடுத்த மாடு வரணும்.
அடுத்த மாடு. இந்த மாடை அடக்கிய வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க காயினை பரிசாக வழங்குகிறார். தங்க நாணயம் பரிசு இந்த மாடை பிடிச்சவருக்கு.
மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க. கொஞ்சம் கோச்சிக்கலாம், மாட்டை பிடிங்க சார். நல்லா வச்சிருக்கீங்க, நல்லா வளர்த்துருக்கீங்க. ஏன் அதை பிடிங்க?
இந்த மாடை கொண்டு வந்த பெண்மணிக்கு சிறப்பு பரிசாக ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. மாடு மாடு இந்த பெண்மணிக்கு ஒரு சைக்கிள் பா, வாங்கப்பா.
அந்த பெண்மணிக்காக ஒரு சைக்கிள் கொடுப்பா. ஏப்பா ஒரு சைக்கிள் டோக்கன் கொடுப்பா. நான் வாங்கிக்கப்பா டோக்கன்.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க, இங்க வா, சைக்கிள் வாங்கி.
அலங்காநல்லூர் சக்தி மாடு, அலங்காநல்லூர் சக்தி மாடு,
சிறப்பு பரிசாக ஒரு சைக்கிள் சைக்கிள்.
சிறந்த காளைக்கு தமிழக முதல்வர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு அற்புதமான ஒரு
அடுத்த மாடு,
அலங்காநல்லூர் சக்தி
கார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு,
சிறந்த மாடுபிடி வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கப்படும் ஒரு கார்.
அலங்காநல்லூர் சக்தி மாடு.
அது போக எண்ணற்ற பரிசுகள்.
சக்தி ஒரு
அடுத்து வர்ற மாடு அலங்காநல்லூர் சக்தி மாடு.
இரண்டாவது பரிசு மோட்டார் பைக், சைக்கிள் மற்றும் தங்க நாணயம்,
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக
வா சார்,
ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
என்ன வர்றீங்க?
கன்றுடன் கூடிய மாடுகள், எண்ணற்ற பரிசுகள் இருக்கு.
மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ. மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்க.
மாடுபிடி வீரர்கள் வந்து அந்த வர்ற காளைகளை
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா ஏவா அந்த போ.
அணைகள கவனத்தை செலுத்துங்க.
ஏன் பனியனை மாத்தி போட்டு வந்துட்டியா?
எப்பா யாருப்பா வெளியே போங்க. ஏய் போப்பா, வெளியே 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 போப்பா, வெளியே போ, வெளியே போ.
என்ன போப்பா, காவல்துறை கூப்பிட்றாங்கன்னா போப்பா. ஒன்றும் செய்யாதீங்க சார், ஒன்றும் செய்யாதீங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வில்லாபுரம்
ஏய் இந்தங்க இந்த கயிறு யார் கயிறுப்பா? இந்த மாட்டு கயிறு.
ஏடிஎம்கே மீனவரணி மாவட்ட செயலாளர், மீனவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் அவர்கள் மாடு.
ஏய் இந்த மாடு கயிறு, இந்த கயிறு
வில்லாபுரம் ஏடிஎம்கே மாணவரணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மாடு.
டேய் டேய்,
ARST ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
மாணவரணி மாவட்ட செயலாளர் ஏடிஎம்கே விஜயகுமார் அவர்கள் மாடு.
அதான் தங்க காசு சொல்லிட்டுல.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஒரு சைக்கிள் பிடிச்சு விட்டா நீ தான் காசு கொடுக்கணும்.
ஒரு சைக்கிள். ARS steel சார்பாக ஒரு சைக்கிள்.
எப்பா வேகமா விட சொல்லுப்பா, கொஞ்சம் வேகமா விட சொல்லுப்பா.
மாடை வெளியே விடுங்க, மாடு வெளியே வரட்டேன். அப்பா மாடு சுத்துப்பா, சுத்து மாடுப்பா.